கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் உண்டாவதாக. இந்த வேளையில கூட தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்காக கூடி வந்திருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் நம்மை தேற்றுகிறதான பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலும் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கடந்த வாரத்தில் வேறொரு சபையை சார்ந்ததான ஒரு சகோதரி என்னிடத்தில் வந்திருந்த பொழுது நான் ஊழியக்காரன் என்று சொன்ன மாத்திரத்தில் அவர்கள் சில கேள்விகளை என்னிடத்தில் கேட்டிருந்தார்கள். அந்த கேள்விகளுக்கு தேவனுடைய வசனத்திலிருந்து நான் அதனுடைய பதிலை சொல்லும் பொழுது அவர்கள் யோசிக்க ஆரம்பித்தார்கள். அது மாத்திரமல்ல, நானும் அவர்களிடத்தில் சில கேள்விகளை கேட்ட பொழுது உண்மையாகவே கடந்த பல வருடங்களாக அவர்கள் வைத்திருந்த விசுவாசம் அடிப்படை ஃபவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய விஷயங்களிலிருந்து அவர்கள் கொஞ்சம் ஆட்டம் காண ஆரம்பித்தார்கள். தேவனுடைய வார்த்தை அவருடைய இருதயத்திலே கடந்து செல்வதையும் ஒரு மாறுதல் ஏற்படுவதையும் நான் கவனிக்க முடிந்தது. அவர்களிடத்தில் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அந்த முடிவில் அவர்கள் என்னிடத்துல கேட்டார்கள், பிரதர், நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மணி நேரமாக பேசிகிட்டு இருக்கிறோம், எல்லாமே வசனத்திலேருந்தே நீங்கள் கோட் பண்ணுறீங்க தானே, எனக்கு அது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நான் சொன்னது என்னென்னா, பைபிள் அதுதான் சொல்லியிருக்கு, ஒரு சொந்த கதையோ சொந்த அனுபவத்தையோ பிரசங்கத்திலேயோ அல்லது ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை போதிக்கும் பொழுது அது சொல்லப்படுவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னோன்னு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா 1 பேதுரு 4வது அதிகாரம் 11வது வசனத்திலே ஒரு ஆதாரத்தை நாம் பார்க்க முடியும். போதிக்கிறவன் ஒருவன் போதித்தால் அவர் தேவனுடைய வார்த்தையிலிருந்து போதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தை வாசிங்க. 1 பேதுரு 1:4-14 11 4:11.
ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன்.
ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். அவன் அவ்வளவுதான், அவனுக்கு வேற எந்த விதமான அதிகாரம் சொல்லப்படவில்லை. ஒருவன் போதித்தால் அவன் தன்னுடைய அனுபவத்தையோ அல்லது கதைகளையோ சொல்லுவதற்கு அவர்களுக்கு இடமில்லை. ஏன்னா அவர்கள் போதிக்கிறது தேவனுடைய வார்த்தையிலிருந்து எடுத்து போதிக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையை மாத்திரமே போதிக்கிறதற்கு அவர்களுக்கு அனுமதி உண்டே ஒழிய, அதை தாண்டி தன்னுடைய கதைகளை சொல்லி எப்படியாவது வசீகரித்து விடலாம் அப்படின்னு நினைச்சா கோதுமை மணிகளை காட்டிலும் பதர் அதிகமாக இருக்கும். அதனோட ரிசல்ட் அப்படிதான் போய் முடியும் கடைசியா. அது வரைக்கும் தெரியாது எப்போ எது பதர் எது கோதுமை மணி அப்படிங்கிறது.
அதற்கேற்ற சோதனை வரும் பொழுது அப்பொழுது கண்டுபிடிக்கப்படுகிறது. நீதிமொழிகளில் ஒரு வசனத்தை நாம் பார்க்க முடியும். 14வது அதிகாரம் 15வது வசனத்துல, பேதை எந்த வார்த்தையையும் நம்புவான் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை நம்ம பார்க்கிறோம். பேதையானவன், வாசிக்கலாம், Proverbs 14:15.
பேதையானவன் எந்த வார்த்தை?
பேதையானவன் எந்த வார்த்தையையும் நம்புவானாம். பேதை அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும், அடிக்கடி தமிழ்ல கேட்ட வார்த்தை. பேதையானவன் எல்லா வார்த்தையும் நம்புவான். எந்த வார்த்தையை சொன்னாலும், ஐயோ புல்பிட்ல இருந்து சொல்லப்பட்டிருக்கு, இதோ தேவனுடைய மனுஷன் சொல்லியிருக்கிறாரு, இவர் ஒரு தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறாரு, ஊழியக்காரர் சொல்லியிருக்கிறாரு, பாஸ்டர் சொல்லியிருக்கிறாரு, ரெவரண்ட் சொல்லியிருக்கிறாரு, அதனால அவர் என்ன சொன்னாலும் நம்ம அப்படியே கேட்டுக்கணும் அப்படிங்கிறவர்களை யோசிக்க வைக்க வேண்டிய ஒரு வசனம் என்ன அப்படின்னா, பேதையானவன் எல்லாவற்றையும் நம்புவான். பேதைன்னா என்னது? பேதைன்னா என்ன?
புரியாதவங்க புரியாதவங்க.
இந்த ஒரு வார்த்தை ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு வார்த்தை. எபிரேய மொழியில் இருக்கக்கூடிய வார்த்தையை அப்படியே அப்படியே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி அல்லேலூயா ஆமேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மொழிபெயர்க்கப்படாமல் இருக்கிறதோ, பேதை அப்படிங்கிறது எபிரேய வார்த்தையை மொழிபெயர்க்காமல் அப்படியே தமிழிலே பேதை என்று வைக்கிறார்கள். ஆங்கிலத்தில் அதை மொழிபெயர்க்கும் பொழுது ஆங்கிலம் வந்து ரொம்ப சிம்பிளா, ஒரு சாஃப்டாக அது simple, a simple person believes everything அப்படின்னு சொல்லுது. ஆனால் சிம்பிள் அல்ல அது. பேதை அப்படின்னு சொன்னால் ஃபூல் அப்படின்னு அர்த்தம். இப்போ அதன் அர்த்தம் புரியும். முட்டாள் எதை சொன்னாலும் அப்படியே கேட்டுக்கிறவானா. ரொம்ப ஹார்டான வார்த்தை, ஆனால் அதான் உண்மை. பேதையானவன் சொல்லுகிறதெல்லாம் கேட்டுக்கொள்வான். ஆனால் அறிவாளியோ புத்திசாலியோ பெரோயா பட்டணத்தினர் என்ன செய்தார்களோ, வேத வசனத்தை மற்றவர்களும் வாசித்தார்கள், இவர்களும் வாசித்தார்கள். ஆனால் என்ன வித்தியாசம் இருந்ததுன்னா, சரிதானா அப்படிங்கிறதை ஆராய்ந்து பார்த்தார்கள். சொல்லப்பட்ட வார்த்தை சரிதானா? எல்லாரும் தேவனுடைய வசனத்திலிருந்து வசனத்தை கோட் பண்ணி கோட் பண்ணி அப்படிதான் பிரசங்கம் பண்ணுகிறார்கள். ஆனா பைபிள்ல சொல்லிருக்கிறது மாதிரி நீங்க இருக்குதுன்னா பாருங்க, இருந்தா நம்புங்க அப்படின்னா இருக்கதான் செய்யும். ஆனா என்ன வித்தியாசம் இருக்கிறது? யாருக்கு சொல்லப்பட்டது, எப்பொழுது சொல்லப்பட்டது என்கிறதை முக்கியமாக நாம் அறிந்து விடாமல் அப்படியே எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொன்னா நம்மை முட்டாள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஒரு வசனத்துல பைபிள் என்னதான் இருக்கு, அது மாதிரி நான் அப்படியே நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை எடுத்து பார்க்கும் பொழுது, மோரியா தேசத்துல போய் மோரியா மலையில போய் உன்னுடைய மகனை பலி கொடு அப்படின்னு ஒரு வசனம் எடுத்தா என்ன பண்ணுவீங்க? பைபிள்ல தானே இருக்கு, அதை அப்படியே கீழ்ப்படிவோமா? அப்ப மாத்திரம் நமக்கு என்ன தெரியுது, இது யாருக்கு சொன்னது, ஆபிரகாமுக்கு சொன்னது அப்படின்னு மாத்திரம் நமக்கு படிக்க தெரியுது. ஆனா மற்ற வசனங்களை படிக்கும் பொழுது அது ஆண்டவர் எனக்கு சொன்னார் அப்படின்னு அதை நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம்னு சொன்னால் அது பேதையாய் முடிகிறது. ஏன் இதெல்லாம் இவ்வளவு சொல்றேன் அப்படின்னா, இந்த கேள்விக்கும் பதிலுக்கும் நடந்த சம்பாஷணைகள் எவ்வளவு ஒரு முக்கியம் வாய்ந்ததாக இருந்தது. அது நிச்சயமாக அதை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொருவருக்கும் அது விசுவாசத்தை வளர்க்கக்கூடியதற்கும், ஊழியத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள், வெளியே சென்று வெளி ஊழியங்களில் இருக்கக்கூடிய ஜனங்கள், அதிகமாக சந்திக்கக்கூடிய ஜனங்கள் மத்தியிலே இது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிரியப்பட்டால் நீங்கள் அதை எழுதி வைத்துக் கொள்ளலாம், அல்லது வழக்கம் போல யூடியூப்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செர்மன்களையும் நீங்கள் அதை பார்த்து அதை தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மெசேஜும், எல்லா மெசேஜும், ஒவ்வொரு மெசேஜும் இல்லை, எல்லா மெசேஜும் யூடியூப்ல தனி சேனலில் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முதலாவதாக இந்த பெண்மணி என்னிடத்துல ஒரு கேள்வியை கேட்டார்கள். நாங்கள் எங்களுடைய சபையினர், எங்களுடைய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சபைகள் எல்லாவற்றிலும் எந்த வருஷத்திலே எந்த வாரத்திலே என்ன பேச வேண்டும் என்பதை குறிக்கப்பட்டது போல தலைமை எங்களுக்கு என்ன சொல்லுகிறதோ அதற்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அந்த தலைமைக்கு நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்களோ உங்களுக்கென்று ஒரு தலைமை வைத்திருக்கிறீர்கள், அல்லது உங்களுக்கென்று ஒரு கோட்பாடு வைத்துக்கொண்டு நீங்கள் தனித்தனியே செயல்படுகிறீர்களே. உலகம் முழுவதற்கும் ஒரு அங்கத்தினராக இல்லாதபடிக்கு தனித்தனியாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகவே உங்களது சபைகள் அது பலவீனமாக இருக்கிறது. நாங்களோ எல்லாரும் சேர்ந்து போப் என்கிற ஒருத்தருக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் அதை கட்டளையிடுகிறோம், கட்டளைப்படுகிறோம். ஏனால் அவரை நாங்கள் தலைவராய் வைத்திருக்கிறதுனால ஒழுங்கும் கிரமமாக சபைகள் நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் அதுதான் வித்தியாசம் என்று சொன்னார்கள். அப்ப நான் சொன்னேன், சகோதரி, இதுக்கு ஆதாரத்தை நீங்க காட்ட முடியுமா? பைபிள்ல போப்புக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு நடக்கணும்னு சொல்லி என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டோன்னா அவங்க வசனத்தை எடுத்து கொடுத்தாங்க. மத்தேயு 16வது அதிகாரம் 18-19 வசனங்கள் வாசிங்க. மத்தேயு 16, 18, 19.
மேலும் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்,
மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என்னுடைய சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசலுக்கு அதை மேற்கொள்வதில்லை.
பாதாளத்தின் வாசல்கள் பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என்னுடைய சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்தில் நீ எதை கட்டுகிறாயோ அது கட்டப்பட்டிருக்கும், எதை கட்ட அவிழ்க்கிறாயோ அது கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி பேதுருவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை ஏற்படுத்தி பேதுருவின் மூலமாக ஒரு சபையை உண்டு பண்ணி அதற்கு கீழதாக எல்லா ஜனங்களும் எப்படி கடந்து வந்தார்களோ, ஒவ்வொரு முறையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சபையை நடத்துவதற்கு ஒரு மனுஷனை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த மனுஷன் தான் இவர் என்று சொல்லி அவர்கள் அதை சொன்னார்கள். ஆகவே தான் நாங்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோம். இவர் எதை வைத்திருக்கிறாரோ அதுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும். இவர் எதை அனுமதிக்கவில்லையோ நாங்கள் அதுக்கு அனுமதிக்கப்படுவதல்ல என்று சொல்லும் பொழுது நான் அவர்கள்ட்ட கேட்டேன், அப்படி ஒரு தலைமை ஒருவேளை தப்பு செஞ்சுச்சுன்னா எல்லாமே தப்பா போயிருமே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை, தலைமை தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அதுக்கும் பைபிள் ஒரு வசனம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோவான் 14:16 எடுத்து காண்பித்தார்கள். யோவான் 14:14-16 என்ன சொல்லுகிறது?
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருவார். அவர் வந்து உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். நான் உங்களோடு இருந்தது போல அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் நினைப்பூட்டுவார் என்கிறதுனாலே தலைமை ஒரு பொழுதும் கரப்ட் ஆவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே நாங்கள் அதற்கு கீழ்ப்படுகிறோம் என்று சொன்னார்கள். இப்போ நான் கேட்டேன், அதெல்லாம் சந்தோஷம் தான் சிஸ்டர், ஆனா நீங்க சொன்ன அந்த வசனம் பேதுருவை தலைவராக வைத்ததாக வசனம் சொல்லவில்லையே. பேதுருவை கொண்டு சபையை, நான் இந்த சபை, இந்த கல்லின் மேல் என்னுடைய சபையை கட்டுவேன்னு சொன்னார். ஆனால் இந்த பேதுருவை எல்லாருக்கும் தலைவராக அல்லது எல்லா அப்போஸ்தலர்களுக்கும் ஜனங்களுக்கும் தலைவராக அவர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 15வது அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். முழு அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது பேதுருவோடு சேர்ந்து சரிசமமாக அப்போஸ்தலனாகிய யாக்கோபு, பர்னபா, பவுல், அங்க இருக்கக்கூடிய எல்லா சகோதரர்களும் ஒரு இஷ்யூ டெவலப் ஆனது. அதை குறித்து அவர்கள் பேசி விவாதித்து அதுக்கு முடிவு கொண்டு வருகிறதை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 15வது அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். அங்கு பேதுரு ஒரு சுப்ரீமசியை நாம் பார்க்க முடிவதல்ல. கலாத்தியர் 2வது அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது கூட அப்போஸ்தலனாகிய பேதுருவை அப்போஸ்தலனாகிய பவுல் கேள்வி கேட்கிறார், நீ செய்வது சரியில்லை என்று சொல்லி கேள்வி கேட்கிறதை நாம் பார்க்க முடியும். 1 பேதுரு 2 பேதுரு 3வது அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது 16வது வசனத்திலே இந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய எழுத்தை குறித்து சொல்கிறார். அவர் அதிகமாக நிருபங்கள் எழுதியிருக்கிறார். நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு, நாம் சத்தியத்தில் நிலைத்திருக்கும்படிக்கு, அல்லது நாம் கெட்டு போய் விடாதபடிக்கு அவனுடைய வார்த்தைகளை நாம் நேர்த்தியாய் படித்து அறிந்து கொள்ள கடவோம் என்று சொல்லி பேதுரு பவுலை குறித்து பேசுகிறார். எந்த இடத்துல சுப்ரீமசி அங்கு வருகிறது, இதற்கு உயரமாக அவரை வைத்தது எங்கு என்று சொல்லி அவரிடத்துல கேட்டும் பொழுது அவர் யோசித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை சொல்லும் பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் சகோதரர்களாக இருக்கிறீர்கள். யார் ஒருவன் ஊழியக்காரனாக இருக்கிறான் என்று நினைக்கிறானோ அவன் அவர்களுக்கு எல்லா வேலைகளையும் செய்யக்கூடியவனாய் கடைசி மனுஷனாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் சகோதரர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி யாரையும் மேலே வைத்து கீழே வைத்து அவர் பேசவில்லை. அப்போ உடனே சொன்னாங்க, பேதுருவுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்தார் தானே, நீ எதை கட்டுகிறாயோ அது பரலோகத்துல கட்டப்பட்டிருக்கும், நீ எதை அவிழ்க்கிறாயோ அது அங்கு பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்க, இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு. நான் அப்பதான் சொன்னேன், நீங்க பைபிள் அங்கங்க படிக்கிறீங்கன்னு இப்ப நல்லா புரியுது. மத்தேயு 18:18 வாசிக்கலாம்.
பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ,
பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்டு, நல்லா கவனிங்க. மத்தேயுல 16வது அதிகாரம் 19வது வசனத்தில் என்ன சொன்னது? நீ எவைகளை கட்டவிழ்க்கிறாயோ. இங்க 18:18 என்ன சொல்வது? நீங்கள் எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ. இப்போ இந்த வசனம், இந்த அதிகாரமானது ஒரு பர்டிகுலர் மனுஷனுக்கு அந்த இடத்துல சொல்லப்பட்டது மாத்திரம் அல்லாதபடிக்கு அப்போ சில எல்லாருக்கும் சில விஷயங்களை அவர்கள் சபையை நிர்வகிக்கும் பொழுது ஜனங்களிடத்தில் பிரசங்கங்களை முதலாவது எடுத்துச் செல்லும் பொழுது அவர்களுக்கு கொடுக்கிற அதிகாரம், நீங்கள் எவைகளை கட்ட அவிழ்க்கிறீர்களோ அவைகள் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கிறோம், நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். ஒரு மனுஷனுக்கு சொல்லப்பட்டது அல்ல. அதை நாம் அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் பொழுது அவர்கள் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தார்கள். பவுல் அப்போஸ்தலன் கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் 1வது அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனத்தில் சொல்கிறார், நான் சொன்ன சுவிசேஷத்தை அல்லாமல் எங்களைப் போல இருக்கக்கூடிய ஒரு அப்போஸ்தலனோ, நான் சொன்ன சுவிசேஷத்தை அல்லாமல் எங்களைப் போல இருக்கக்கூடிய ஒரு ஊழியக்காரரோ, எந்த ஒரு பிரசங்கிமார்களோ, எப்பேற்பட்ட பதவியில உள்ளவர்களோ, நாங்களாம் போட்டோம், பூமியில இருக்கிறவங்களாம் போட்டோம், வானத்திலிருந்த தூதனே வந்தாலும் நீங்க கேட்கக்கூடாது. வசனத்தை வாசிங்க, கலாத்தியர் 1:8-9.
நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். முன் சொன்னது போல
முன் சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால்,
நீங்கள் ஏற்றுக்கொண்ட வேறொரு சுவிசேஷத்தை அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
ஏற்றுக்கொண்ட சுவிசேஷம் என்ன என்பது அடிப்படையான கேள்வி. வண்டி ஓட்டுறதே தப்பா ஓட்டிக்கிட்டே இருந்தோம்னா, ஏற்கனவே இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, நான் இப்படியே தான் ஓட்டிட்டு போவேன்னா ஒரு நாளும் பாஸ் ஆக மாட்டோம். ஸோ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டியதை சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ கற்றுக்கொண்டதை சரியாக இருக்கும் பொழுது அந்த சரியானது இதுதான் என்பதை நாம் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தவறாக கற்றுக்கொண்டு தவறான டீச்சர்கிட்ட இருந்து தவறான ஒரு டிரைவிங்கை நம்ம கற்றுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் 15 வருஷம் கற்றுக்கொண்டாலும் போலீஸுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது ஃபெயில் ஆகிடுறோம். 15 வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அது பிரச்சனையே கிடையாது. தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்ட விதத்தை சொல்லப்பட்ட விதமாக நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதற்கு விரோதமாக எந்த ஒரு மனுஷன், எப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து தவறான ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு தீர்க்கதரிசி, தேவனுடைய தீர்க்கதரிசி, தேவனுடைய வார்த்தையை ஜனங்களுக்கு சொல்லிக்கொண்டு வந்திருந்த ஒரு தீர்க்கதரிசி, அதே தீர்க்கதரிசி இன்னொரு மனுஷனிடத்துல பார்த்து தேவன் இதை சொன்னார் என்று சொல்லி அவனை வழியில் தவறாக வழி நடத்தின பொழுது, இவன் ஒரு தீர்க்கதரிசி ஆயிற்று, தேவனுடைய தீர்க்கதரிசி ஆயிற்று, இவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம் என்று சொல்லி அவனுடைய வார்த்தையை கேட்டு வந்த பொழுது சிங்கம் அவனை பீறிட்டு போட்டது. பேசினவனுக்கு தண்டனை இல்லை, கேட்டவர்களுக்கு தண்டனை. தேவனுடைய வார்த்தையை சொல்லப்பட்ட விதமாக இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டியது நாம் பேதையா இல்லாதபடிக்கு உணர்வு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டார்கள், உங்களுடைய ஊழியக்காரர்களை நீங்கள் ஏன் ஃபாதர் என்று அழைப்பது அல்ல என்று சொல்லி. ரொம்ப வழக்கமாக நம்மளோட அடிக்கடி நம்முடைய சமூகத்தில் வரக்கூடிய ஒரு சமுதாயம் இது. ஏன் உங்களுடைய ஊழியக்காரர்களை ஃபாதர் என்று நீங்கள் கேட்பது அல்ல, கூப்பிடுவது அல்ல என்று சொன்னார்கள்.
அப்போ நான் அதற்கு ஆதாரத்தை கேட்கும் பொழுது உடனே அவங்களே சொன்னாங்க, நீங்க மத்தேயு 23:9 நீங்க காட்டுவீங்க, ஆனா மத்தேயு 23:9 என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒருவனையும் பிதா என்று அழைக்காதிருங்கள்னு தானே சொல்லியிருக்கு. ஒருவனையும் பிதா என்று அழைக்காதிருங்கள், பூமியிலே நீங்கள் ஒருவனையும் பிதா என்று அழைக்காதிருங்கள்னு சொன்னா நீங்க எப்படி உங்க அப்பாவை, பயாலாஜிக்கல் ஃபாதரை, உங்களை பெற்றெடுத்த தகப்பனை அப்பா என்று நீங்க சொல்றீங்க? அப்போ இந்த வேதாகமத்தின்படி, இந்த வசனத்தின்படி நீங்கள் ஒருவனையும் பிதா என்று அழைக்காதிருங்கள் என்று சொல்லப்பட்ட பொழுது எப்படி உங்களுடைய சொந்த அப்பாவை நீங்க அப்பான்னு சொல்றீங்க? சரீரத்தின்படி நீங்கள் எப்படி அப்பான்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதோடு சேர்ந்து அவங்க சொன்ன வார்த்தை, பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுவை பார்த்து சொல்கிறார், நான் பெற்றெடுத்த மகன். பேதுரு மாற்குவை பார்த்து சொல்கிறார், நான் பெற்றெடுத்த மகன். இதெல்லாம் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை பூலோகத்திலிருந்து பரலோகத்திற்கென்று தெரிந்தெடுக்கத்தக்கதாக ஆலயத்திலிருந்து ஒரு மனுஷன் எங்களுக்கு போதகம் பண்ணி, எங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, எங்களுக்கு புது நன்மையை கொடுத்து, எல்லாம் செய்து எங்களை வழி நடத்துகிறவரை நாங்கள் அப்பா என்று சொல்வதிலே தப்பு இல்லை அப்படின்னு கேட்டாங்க. நமக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இப்படிலாம் வந்து கேள்வி அவங்க நம்மகிட்ட கேட்கும் பொழுது நமக்கு ஒரு ஆமா தானே அப்படின்னு தோணும். அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 9வது வசனத்தை இங்கே காட்டினீங்க, சந்தோஷம்தான். ஆனா 5வது வசனத்திலிருந்து அதை பார்க்கும் பொழுது அதனுடைய வேற ஒரு அர்த்தம் அங்கு வருகிறது. மத்தேயு 23வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். தங்கள் கிரியைகளை எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி, தங்கள் வஸ்திரங்களின் தொங்கல்களை பெரிதாக்கி, விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் ஜெப ஆலயங்களில் முதன்மையான ஆசனங்களையும் சந்தை வழிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறார்கள். நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள். கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராயிருக்கிறார். நீங்கள் எல்லாரும் சகோதரராயிருக்கிறீர்கள். பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள். இது ஃபாதர் அப்படிங்கிற ஒரு தன்மையை சொல்லவில்லை, இது ஒரு பதவியை குறிக்கிறது. ஒரு பதவி அங்க இருந்தது, ஃபாதர் அப்படின்னு ஒரு பதவி. பதவியை வைத்துக்கொண்டு சந்தை வழிகளிலும் ஆலயங்களிலும் நான் இந்த பதவியில் இருக்கிறேன், அதனால நீங்க எனக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசத்தை வகையறுத்து இப்படிப்பட்ட இடங்களிலே நாங்கள் இந்த பதவியில் இருக்கிறோம், ஆகவே எங்களுக்கு நீங்கள் இப்படிப்பட்ட மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மரியாதையை எதிர்பார்த்து நடக்கக்கூடிய ஜனங்களிலே அவர்களுடைய வழக்கத்திலே ஃபாதர் என்கிற ஒருவரை ஒரு பதவி இருந்தது. அந்த பதவிக்கு பின்னதாக நீங்கள் போகக்கூடாது என்பதை தான் அவர் பிதா என்று அழைக்காதீர்கள் சொன்னாரே ஒழிய ஒரு பயாலாஜிக்கல் ஃபாதரை குறித்து அவர் சொல்லவில்லை. என்னுடைய சொந்த அப்பாவை நான் அப்பா என்று தான் கூப்பிட வேண்டும். ஆனா ஒரு பதவியிலே நான் வைத்துக்கொண்டு பதவியை குறித்து சொல்லப்பட்டதற்கு வேதாகமம் அது கண்டிக்கிறது.
நாம் எல்லோரும் சகோதரர்களாக இருக்கிறோம் என்கிற ஒரு சமத்துவத்தை, ஒரு சமமான ஒரு காரியத்தை தான் சொல்லுகிறதே ஒழிய பதவியோடு இருக்க வேண்டியதை வேதாகமம் கண்டிக்கிறது என்று சொன்ன பொழுது அவர்களிடத்தில் நான் அடுத்தபடியாக நான் கேட்ட கேள்வி, சிலைகளை நீங்கள் எப்படி வைத்து வணங்குகிறீர்கள்? அவங்களுடைய ஆலயத்துக்குள்ள போனோன்னு சொன்னா நிறைய சிலைகள் இருக்கும். மரியாள்னு ஒரு சிலை, சூசையப்பர்னு ஒரு சிலை, ராயப்பர்னு ஒரு சிலை, எல்லா ஒவ்வொரு நிறைய வரிசையா சிலைகள் வச்சிருப்பாங்க. சிலைகளை தேவன் வணங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, கண்டனம் பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் எப்படி வணங்குறீங்கன்னு கேட்டோன்னு அவங்க சொன்னாங்க, நாங்களாம் வணங்க மாட்டோமே, யார் சொன்னது? உள்ளுக்குள்ள வந்து சிலைகள் இருக்கும். சிலைகள் எதுக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அதை பார்க்கும் பொழுது இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்திலே வாழ்ந்தார்கள், இப்படிப்பட்ட ஒரு காலத்திலே அவர்கள் வாழ்ந்தார்கள், இவர்கள் எல்லாம் பரிசுத்தவான்கள் என்பதை நினைவு கொண்டு நாங்கள் அவர்களைப் போல நாங்களும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சிலைகளை வைத்திருக்கிறோமே ஒழிய அதை நாங்கள் வணங்குவது கிடையாது. அப்ப கேட்டேன், ஒவ்வொரு உள்ள போகும் பொழுதெல்லாம் அதுக்கு முன்னாடி நின்று நின்று ஜெபிக்கிறீங்களே, அதெல்லாம் என்ன அப்படின்னு. இல்லை இல்லை, ஜெபிக்கிறது அவங்களுக்காக இல்லை, அவங்க முன்னாடி நின்று எங்களை பவ் பண்ணிக்கிறோம், நாங்கள் வந்து அவர்களை ஜஸ்ட் ஒரு மரியாதை செலுத்துகிறோம், வணங்குறது கிடையாது அப்படின்னாங்க. ஆனா வேதாகமம் மிக தெளிவாக சொல்கிறது. யாத்ராகம புஸ்தகம் 20வது அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிங்க. எக்ஸோடஸ் 20:4 and 5.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும்
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் விக்கிரத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகள்
அடுத்து வாசிங்க சிஸ்டர்.
நீ அவைகளை நமஸ்கரிக்க
நீ அவைகளை என்ன பண்ணக்கூடாதாம்? நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். இப்ப நமஸ்கரிக்கிறதுனா என்ன அர்த்தம்? வார்த்தையெல்லாம் நமக்கு தெளிவாக தான் இருக்குது, அது புரியும் பொழுதுதான் ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன்ல நம்ம என்ன தப்பு பண்றோம்னு புரியும். நமஸ்கரிக்கிறதுனா என்னது? Can someone read in English?
You shall not bow down to them.
You shall not bow down. Bow down என்னது? இப்போ பவ் டவுன் என்னது? தலை வணங்குறது. இப்படி தலை வணங்குறது வர்ஷிப் பண்றது இல்லை பிரதர், நாங்கள் சும்மா மரியாதை செலுத்துறோம். ஆனா பைபிள் அதை தான் சொல்றாரு. சிலைக்கு முன்னாடி நீ இப்படி தலையை குனிஞ்சு மரியாதை செலுத்தினா அது என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? விக்கிரக ஆராதனை. சிலைக்கு மனுஷனுக்கு முன்னாடிதாக தாழ்மைப்படுத்துறது வேறு, சிலைக்கு முன்னதாக நான் வந்து மரியாதை செலுத்தினேன், இவங்க வந்து அந்த காலத்துல வாழ்ந்தவங்க, இவங்க வந்து பெரிய ஒரு ஜீனியஸ், இவங்க வந்து பெரிய ஒரு மனுஷன், பரிசுத்தவான், அதனால அவங்கள வந்து கால் தொட்டுலாம் நாங்கள் கும்பிடலை, ஜஸ்ட் முன்னாடி நின்று இப்படி தலையை வணங்கிட்டு நாங்கள் மரியாதை செலுத்திட்டு போறோம் அப்படின்னு அதுதான் பைபிள் சொல்லுது. நீ நமஸ்கரிக்கவும் கூடாது, நீ சேவிக்கவும் கூடாது. இதுல வேற ஒரு வசனம், அருமையான ஒரு வசனம், லேவியராகமம் 26வது அதிகாரம் 1வது வசனம். நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சொரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்ந்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக.
ஏன் நீ சிலையை வைக்கிற? சிலையை வைக்கிறதுனால தானே வர்றவனுக்கு ஞாபகம் வருது, அடாடான்னு சொல்லி தலையை சாய்க்கிறான். முதலாவது கேட்கிறவர்கள் நீ தலையை சாய்க்கவும் கூடாது, வைக்கவும் கூடாது என்று சொல்கிறார். வைக்கிறதுனால என்னதான், வைக்கிறதுனால தான் நீ போய் தலையை சாய்க்க சொல்கிற. அப்போ நாம தான் அவர்களை இன்டியூஸ் பண்ணுகிறோம். வேதாகம் மிக தெளிவாய் சொல்வது, நீ நமஸ்கரிக்கவும் கூடாது, சேவிக்கவும் கூடாது. நமஸ்கரிப்பதற்காக நாம் ஒரு பாத்திரத்தை உண்டாக்குவதற்கு நாம் காரணராகவும் ஆகக்கூடாது என்று சொல்லி வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறதை சொல்லும் பொழுது அவர்கள் பதில் சொல்வதற்கு ஒரு இடம் இல்லாமல் இருந்தது. இன்னொரு கேள்வி கூட நம்ம பார்க்கறதுக்கு நேரம் இருக்கிறது. ஏன் உங்களுடைய பாவங்களை போய் அவர்களிடத்திலே சொல்லுகிறீர்கள் என்று அவர்களிடத்திலே கேட்டேன். ஒவ்வொரு வாரமும் போயிட்டு, ஒவ்வொரு வாரம் இல்லை, ஒவ்வொரு நாளும் போயிட்டு பாவங்களை அந்த அவர் போய் உள்ளே உட்காந்துக்கிறாரு. நல்ல ஒரு சிஸ்டம், யார் என்னன்னு தெரியாது, அவங்க மறைச்சு உட்காந்துருப்பாங்க. இந்த சைட்ல இருந்து அவர் காதுல வந்து சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. ஏன் பாவ அறிக்கையை நீங்க அங்க போய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, ஐயா பிரதர் உங்களுக்கு தெரியாதா, அது பைபிள்ல இருக்குதானே அப்படின்னாங்க. சரி பைபிளை காட்டுங்க. யோவான் 20வது அதிகாரம் 23வது வசனத்தை எடுத்து காட்டினார்கள். யோவான் 20:23.
எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ
எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும்.
அவைகள் எவருடைய பாவங்களை அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாது.
இப்ப ஆண்டவர் தான் அவர்களுக்கு கட்டளையை கொடுத்திருக்கிறார், ஆசாரியர்களுக்கு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார், அதிகாரங்களை கொடுத்திருக்கிறார். அவர்களுடைய சமூகத்தில் போய் நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும் பொழுது அவர்கள் எங்களுக்கு மன்னிப்பு கொடுத்தாங்கன்னா இந்த பாவம் பரலோகத்தில் மன்னிக்கப்படுகிறது, வேதாகமத்தில் சொல்லி இருக்குதானே அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப அழகா எவ்வளவு வசனத்தை தான் சொல்லுகிறார்கள். விசுவாசம் எப்படி மருவி போயிருக்கிறது. பாவங்களை மன்னிப்பதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? இயேசு கிறிஸ்து ஒருத்தருக்கு தான் அதிகாரம் இருக்கு, வேற யாருக்கும் அதிகாரம் கிடையாது. தேவனுக்கு தான் அந்த அதிகாரம். மனுஷனுக்கு அதிகாரம் ஒரு கொடுக்கவில்லை, கொடுக்கவும் முடியாது. ஏன்னா விரோதம் யாருக்கு விரோதமாய் நாம் பாவம் செய்திருக்கிறோமோ அவர்கள் தான் நம்மை மன்னிக்க வேண்டுமே ஒழிய தேவனுக்கு விரோதமாய் செய்த பாவத்தை எந்த ஒரு மனுஷனும் மன்னிப்பதற்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது? வசனம் அப்படித்தானே சொல்லுது, எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும் சொல்லியிருக்கு. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஃபவுண்டேஷன் டைம்ல அவர்களுக்கு சொன்ன வார்த்தை, நீங்கள் பாவம் எப்படி மன்னிக்கப்படும் என்பதை வேதாகமம் என்ன சொல்லியிருக்கிறதோ அதை எந்த ஜனங்களுக்கு இதன் ரீதியாக மன்னிக்கப்படும் என்கிற ஒரு வாக்கியத்தை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது அந்த ஒரு நிருபத்தை நான் அதை ஆமோதிக்கிறேன்.
பாவம் எப்படி மன்னிக்கப்படுகிறது? பேதுரு போய் சொன்னாரு, நீங்கள் உங்கள் பாவம் மன்னிக்கப்படும்படி நீங்கள் ஞானஸ்நானப்பட வேண்டும். நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவம் மன்னிக்கப்படத்தக்கதாக நீங்கள் ஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னும் தாமதிக்கிறதுன்னு நீ போய் நீ ஸ்நானப்படு, உன் பாவங்கள் கழுவப்படு என்று சொல்லி என்னென்ன அவைகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ, அவர்களுக்கு என்னென்ன போதிக்கப்பட்டிருக்கிறதோ, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக என்னென்ன விஷயங்கள் போதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை நீ சபையிலே கொண்டு போய் வைக்கும் பொழுது அது அவர்களுக்கு போதகமாக சொல்லப்படுகிறது. அதை நான் அங்கீகரிக்கிறேன். நீ எவைகளை சொல்லப்பட பாவம் எது நிமித்தமாக நீ செய்தால் உனக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த போதனை அவர்களுக்கு கொண்டு போய் சொல்லு, அவைகள் மன்னிக்கப்படும். எவைகளை செய்யாத பட்சத்திலே பாவங்கள் மன்னிக்கப்படாதோ அவைகளை அவர்களுக்கு சொல்லுகிற பட்சத்திலே அவைகள் மன்னிக்கப்படாது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்கிறதை ஆண்டவர் அவர்களுக்கு தெளிவாக அதை சொல்கிறார். எந்த ஒரு மனுஷனும் சகோதரர்கள் என்று சொல்கிறார், எல்லா மனுஷனும் ராஜாக்கள், எல்லா மனுஷனும் ஆசாரியர்கள் என்று சொல்லுகிற வேத வசனம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்களோ உங்களை தங்களுடைய அந்தகாரத்தினின்று நம்மை அழைத்தவர புண்ணியங்களை அறிவிக்கத்தக்கதாக அழைத்த ஒவ்வொருவரும் எப்படியா இருக்கிறோம்? ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக, பரிசுத்த ஜாதியாய், தம்முடைய சொந்த ஜனமாக, எல்லாரையும் ஒரே லெவலிலே ஆண்டவர் வைத்திருக்கும் பொழுது மனுஷர்கள் வேறுபாடு பார்த்து அதை கடந்து செல்வது அவர்களுக்கு வேதாகமம் தடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசியாக ஒரு கேள்வியை நாம் பார்த்து முடித்து விடுவோம். எப்படி நீங்கள் மரியாளை வணங்குகிறீர்கள் என்று நான் கேட்டேன். அந்த அம்மா முகம்லாம் செவந்துருச்சு அவங்களுக்கு. மரியாளை நீங்க எப்படி நீங்க வணங்குறீங்கன்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நாங்க வணங்கவே கிடையாது, நீங்க தப்பா சொல்றீங்க, தப்பா நீங்க எங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் சொன்னேன், சரி எது சரி அப்படின்னு சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்து என்கிற கடவுள் இந்த உலகத்திலே வருவதற்கு காரணமா இருந்தவர்கள் மரியாள். உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பெண்களை காட்டிலும் உயர்ந்தவர்களாக இருந்தவர்கள் இந்த மரியாள். அப்பேற்பட்ட ஒரு மரியாளை நாங்கள் தொழுவது அல்ல, அவர்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷர்களை காட்டிலும் அவர்களுக்கு நாங்கள் மரியாதையை நாங்கள் செலுத்துகிறோம். அவர்கள் இல்லாத பட்சத்திலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வருவது அல்ல. அப்பேற்பட்ட ஒரு பாத்திரத்தை அவர்கள் தெரிந்தெடுக்கப்பட்டதினாலே அவர்களுக்கு நாங்கள் பிரதான ஒரு இடத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது, யோவான் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவில் இருந்த பொழுது பரலோகத்தின் காட்சிகளை காண்பித்து தேவனுடைய வார்த்தைகளை போதித்து எல்லா கோடட் லாங்குவேஜையும் அவருக்கு ஒப்புவித்து பரலோகத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தினதான ஒரு தூதன். இந்த தூதன் இல்லை அப்படின்னு சொன்னா பரலோகத்தை இவர் பார்த்திருக்க முடியாது. இந்த தூதன் இல்லைன்னு சொன்னா பரலோக ரகசியங்களை இவருக்கு கிடைத்திருக்காது. இந்த தூதன் இல்லைன்னு சொன்னா இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் என்கிற ஒரு தீர்க்க தரிசனமும் அவருக்கு கிடைத்திருக்காது. அப்பேற்பட்ட ஒரு தூதன் எல்லாவற்றையும் சொல்லி முடித்த பொழுது இவர் போயிட்டு அவருக்கு அந்த இவங்க என்ன உயர்ந்த ஒரு லேடி அப்படிங்கிறதுக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ அதே ஒரு சம்பவம் இங்கே நடந்தது. அப்போ வேதாகமம் என்ன சொல்கிறது பாருங்க, 22வது அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 8-9 வசனங்கள். யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபொழுது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்களோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுது கொள் என்று சொல்கிறான். எந்த வகையிலையும் மரியாதை நிமித்தமாகவோ அல்லது ப்ரையாரிட்டி என்பது நிமித்தமாகவோ ஒரு மனுஷனையோ அல்லது மனுஷியையோ முன்னதாக வைக்கும் பொழுது ரட்சிப்பை நாம் வீணடித்து விடுகிறோம், ரட்சிப்பை நாம் இழந்து போகிறோம். அப்போ அவங்கள்ட்ட கடைசியாக ஒரு கேள்வி கேட்டேன், இன்றைக்கு நீங்கள் மரித்து போனீங்கன்னா பரலோகம் போவீங்கன்னு உங்களுக்கு நிச்சயம் இருக்கான்னு. அப்போ தான் அவங்கள்ட்ட சொன்னாங்க, திரும்ப உங்களோட ஒரு நாள் நான் உட்கார்ந்து சத்தியத்தை நான் சத்தியமாக கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னாங்க. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். யாரும் எழுந்து நின்று கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது பேதையாய் நாம் இருந்து விடாதபடிக்கு அறிவு உள்ளவர்களாக ரட்சிப்பை நாம் தக்க வைத்துக் கொள்கிறவர்களாய் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டியது அவசியம். தேவனுடைய வார்த்தை நமக்கு கடந்து வருகிறது. ரட்சிப்பின் அவசியம் என்ன? ரட்சிப்பு நமக்கு எப்படி கிடைக்கிறது? யார் மூலமாக கிடைத்தது? இயேசு கிறிஸ்து நமக்காக கடந்து வந்த ஒரு இயேசு கிறிஸ்து மூலமாக ரட்சிப்பை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோமே, அவரை நாம் எப்படி தொழுது கொள்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவருடைய சமூகத்தை நாம் ஒப்புக் கொடுப்போம். வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது ஜாக்கிரதை உள்ளவர்களாக காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று சொல்லி நாம் யோசித்து மற்றவர்களையும் வழிநடத்துவதற்கு இது பிரயோஜனமாக இருக்கும். கண்களை மூடி நாம் செபிப்போம்.